சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மார்த்தாண்ட சித்தர். கடல் நீரானது, கோடானது, கோடி நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் ஒளி கிரகணங்களை தன்னுள் கிரகித்து அவற்றை ஜீவன்களுக்கு உரிய லகு ஜீவன சக்தியாக மாற்றித் தருகிறது. இதனால்தான் இன்றும் பூமியானது மூணில் இரண்டு பங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது. பூமி சுற்றும் போது கடல் நீர் தழும்பாமல் இருக்க விஞ்ஞானபூர்வமாக பல காரணங்களை குறிப்பிட்டாலும் அஷ்டதிக்கு பாலகர்களுடைய தேவ சக்திக்கு உட்பட்டுத்தான் கடல்களும் பாறைகளும் கோள்களும் இயங்குகின்றன. இப்படியாக சூரிய சக்திக்கும் கடல் நீருக்கும் உள்ள ஜீவ சக்திகளை தம் தவ வலிமையால் மாற்றி கிரகணங்களின் அடிப்படையில் உலக உயிர்களின் நடைமுறைக்கேற்ப அமைத்து தரும் பொருட்டு ஆதித்ய, அதாவது சூரியலோகத்தில் அருந்தவம் பூண்டவர் இந்த சித்தர். சிரிகிரி என்று இவருக்கு பெயர். கிரி என்றால் மலை. சூரியலோகத்தில் இருக்கும் சிறு தாளம்ப புஷ்பம், சிரி சுடர் ஜோதி, சிரி பாளைய லவணம், சிரிஸ்துவ சுக்த மந்திரங்கள், சிரி ஸ்ருக்த நெய் போன்ற தெய்வீக திரவியங்கள் அங்குள்ள கிரிமலை என்று அழைக்கப்படும் சிரிகிரியில் கிடைக்கின்றன. முப்பத்து முக்கோடி தேவர்களும் அறிந்திடாத இவற்றின் மகத்துவத்தை உணர்ந்து இந்த பொருட்களை கொண்டு பூஜைகள், ஹோமங்கள், யோகம், தவம் போன்றவற்றை செய்து சிறந்து விளங்கியவரே இந்த சிரிகிரி மார்த்தாண்ட சித்தர். சூரியனுடைய ஏழு குதிரை வாகனத்தை தொடர்ந்து வேதங்களை ஓதிய வண்ணம் நித்திய தேவ யாத்திரை புரியும் வால்கிய மகரிஷிகள் எல்லோரும் இந்த சிரிகிரி மார்த்தாண்ட சித்தரிடம்தான் பாஸ்கர மந்திர உபதேசம் பெற்றிருக்கின்றனர். தெய்வீக பாறை வகைகளுள் ஒன்றாகிய சிறிதாளம்பம் என்பது thiruvanamalai மண்ணில் தோன்றியது ஆகும். இதன் வகைகளை இன்றும் தேனிமலை, திருக்கழுகுன்றம், பழனி, திருச்சி அருகே சங்கரன்மலை போன்ற இடங்களில் காண முடிகிறது.
இந்த சிரிகிரி பாறையின் தாத்பரியம் என்னவென்றால், இவைகள் தாம் சூரிய கிரகணங்களை கிரகித்து அவற்றை பூலோக மக்களுக்கு ஏற்ப வடித்து தரும் தேவமார்த்தாண்ட சக்திகளை கொண்டது ஆகும். இதன் ஒரு பகுதியே இன்றும் நமக்கு ஸ்படிகமாக கிடைக்கிறது. நேபாளத்தில் உள்ள சிரிகிரி பாறைகளின் சில வடிவங்கூட்டே இன்று சாலிகிராம கற்களாக கண்டகி நதிக்கரையில் கிடைக்கின்றன. கேதார்நாத், ரிஷிகேஷ், ஹரித்துவார் போன்ற தலங்கள் யாவும் சிரிகிரி பாறைகள் நிறைந்த பூமியாகும். இந்த சிரிகிரி பாறையின் அதிசயம் என்னவென்றால், இவை சூரிய கதிர்களின் தமக்கு ஏற்ப ஒவ்வொரு ஹோரை நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகும். thiruvanamalai, தேனிமலை, இமயமலை, பர்வதமலை போன்ற தேவ மலைகளில் பல்வேறு சிரிகிரி பாறை தரிசனங்களை காணலாம். கதிராமங்கல கோணலிங்க தரிசனம், துரிதகதி நிவாரண வஸ்திர பூஜா தரிசனம், தக்ஷண பீட நிவாரண ஹம்ச சித்தி பூஜ தரிசனம் போன்றவை. ஸ்ரீ பெருமானந்த Siddar, ஸ்ரீ சேஷாத்ரி மகான், ஸ்ரீ பூண்டி மகான், தங்காள் சுவாமிகள் போன்றோர் மலைப்பகுதிகளில் தவம் புரியும் போது இச்சிரிகிரி பாறை உள்ளே இடத்திலேயே யோகத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றனர். இதற்கு காரணம் இப்பாறையில் நிறைந்துள்ள ரவிஸ்வது அக்னியே. ரவி என்றால் சூரியன். பஞ்சபூத சக்திகள் நிறைந்த இம்மானிட உடம்பில் காணப்படும் மாந்திரீக யோக சூட்டை மேலெழுப்பி யோக பாவனைகளை சேர்த்து அளிக்கிறது. சிரிகிரி மார்த்தாண்ட Siddar பெருமான் சூரியலோகத்திலிருந்து கொண்டு வந்த திருக்கழுகு குன்றத்தில் உள்ள சுயம்பு சிரிகிரி பாறையில்தான் ஸ்ரீ நடனகோபாலநாயகி சுவாமிகள் தன் யோக பலத்தை பல வருடங்களுக்கு அபியாசம் செய்திருக்கிறார். ராமேஸ்வரத்தில் உள்ள சில தெய்வீக பாறைகள் கூட இந்த சிரிகிரி மார்த்தாண்ட சித்தரால் சூரியலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு ஸ்வயம்புவாக தோற்றுவிக்கப்பட்டவைதான்.
இச்சித்தர் பெருமான் தமது இந்த பூமி பிரவேசத்தின் போது மேலும் பல யோகங்கள் பயில்வதற்காக பூலோகம் எங்கும் யோகபூர்வமான மௌனத்துடன் வலம் வந்திருக்கிறார். அப்படி வலம் வர காரணம், சூரிய கிரகணங்களில் நான்கு வகை அரிய மூலிகைகள் கூட்டாக காணப்படும். இவைகளை தை அமாவாசை அன்று மட்டும்தான் காண முடியும். இந்த சங்கமத்தை கண்டு தரிசித்து யோகம் பயின்றிட மௌனமாக பூலோகம் வலம் வந்த அவரால் இந்த சதுர்வேத மூலிகைகளை காண முடியாமலேயே பல கோடி யுகங்கள் கடந்தன. காரணம், அவர் அவற்றை தேடி செல்வதற்குள் தை அமாவாசை மறைந்துவிடும். இது முருகன் அருளால் மட்டும்தான் தமக்கு கிட்டும் என்பதை உணர்ந்த இச்சித்தர் தெய்வயானை அன்னையை வணங்கி தொழ அம்பிகை அவளும் சித்தரை அழைத்து கொண்டு போய் ஒரு அற்புத மலையில் ஒரு க்ஷண நேரத்திற்குள் அம்மூலிகை சங்கமத்தை காட்டிவிட்டு மறைந்தாள். அந்த புனித மலைதான் சென்னிமலை. அந்த தை அமாவாசை நாளிலே சென்னி மலையிலே அந்த அரிய நான்கு வேத மூலிகா சங்கமத்தை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்த சித்தர் பெருமான் தேவயானை அம்பிகையை அங்கேயே எழுந்தருள வேண்ட அதன்படியே அன்னை அவளும் எழுந்தருள தேவி அவளுக்கு கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் சிற்றாடைகளை சாத்தி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டார். சிரிகிரி மார்த்தாண்ட சித்தர் பூவுலகத்திற்கு கொண்டு வந்த சித்தாடை பூஜையே இப்போது மிகவும் பிரபலமாகி உள்ளது. தெய்வயானை அம்பிகை காட்சி தந்து சித்தருக்கு அருள் பெரு வழிமுறைகளை உபதேசித்தாள். இறைவியே மூலிகை பந்தன ரசாயன முறைகளை உணர்த்தியதால் இவர் விருட்சபாலக சித்தர் என்னும் பெயரையும் பெற்றிருக்கிறார். தேவி அவள் தேவயானையாக தனி சன்னதி கொண்டு ஈரோடு அருகே உள்ள சென்னிமலையில் அருள் பாலித்து வருகின்றாள் இப்பொழுதும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.